அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait, இந்தியா, இலங்கையின் விமான நிலையம் செல்லும் பயணிகள் எச்சரிக்கை. விளையாட்டு வினையாகிடும் ஒரே வார்த்தையால் கம்பி என்னும் விமான பயணி. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து kuwait அமீரி மருத்துவமனையின் ஸ்பெஷலிஸ்ட் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல், வெளிநாட்டவர்கள் உஷார். அடுத்து குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்து, தொழிலாளியின் மரணம். அடுத்து டிரைவிங் லைசன்ஸ் கார்டு வடிவில் கிடைக்கும். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait நாட்டின் அமீரி மருத்துவமனை சேர்ந்த கிட்னி ஸ்பெஷலிஸ்டான டாக்டர் அனஸ் அல் யூசுப் அவர்கள் குவைத்தில் கிட்னி தொடர்பான பிரச்சனைகள் அதிகரித்து வருவது கவலை அளிப்பதாக தெரிவித்துள்ளார்கள். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னா 2450 நோயாளிகள் கிட்னி பிரச்சனையால் அவதிப்பட்டு டயாலிசிஸ் செய்து வருவதாக தெரிவித்துள்ளார்கள். மேலும் கடந்த ஆண்டில் மட்டும் 149 பேருக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் செய்யப்பட்டதாக புள்ளி விவரத்தையும் வெளியிட்டுள்ளார்கள். அதனால குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் தங்களின் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும், உடற்பயிற்சி செய்தல், சீரான உணவை உட்கொள்வது, புகைப்பிடிக்காமல் இருப்பது, பெயின் கில்லர் டேப்லெட்களை அதிகமாக உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என அமெரி ஹாஸ்பிட்டலின் கிட்னி ஸ்பெஷலிஸ்டான டாக்டர் அனஸ் அல் யூசுப் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். நம்ம உடம்புல உள்ள உறுப்புகளை பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது கிட்னி மற்றும் லிவர் தாங்க. இந்த உறுப்புகள் ஆரம்பத்தில் பாதிக்கப்பட்டால் எந்தவித சிம்டம்ஸும் காட்டாது. கடைசி கட்டத்தில் தான் இதனுடைய சிம்டம்ஸ்லாம் தெரிய வரும். அதனால மருத்துவர் சொல்வது போல நம்ம உடல் நலத்தில் அதிக அக்கறையாக இருக்க வேண்டும். இந்த மிக முக்கிய தகவலை லாசிம் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், Kuwait airport, India airport, Sri Lanka airport, இப்படி நீங்கள் எந்த ஏர்போர்ட் போனாலும் அதிகாரிகள் கேட்கும் கேள்விகளுக்கு கோபப்படாமல் அமைதியாக பதில் சொல்வதுதான் நமக்கு நல்லது. இல்லை என்றால் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் மாதிரி ஆத்திரப்பட்டு ஏதாவது ஏடாகூடமாக பதில சொன்னால் அவ்வளோதான், நம்முடைய பயணமும் ரத்தாகும், நம்மளை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, கேரளா மாநிலம் கொச்சின் ஏர்போர்ட்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது கொச்சின் ஏர்போர்ட்டுக்கு ஏர் இந்தியா ஃப்ளைட்டில் டெல்லிக்கு பயணம் செய்ய நிதின் என்ற ஒரு பயணி வந்திருக்காரு. பாதுகாப்பு சோதனையின் போது பையில என்ன இருக்கிறது என சுங்கத்துறை அதிகாரிகள் திரும்ப திரும்ப கேட்க கோபத்தின் உச்சிக்கு சென்ற அந்த பயணி பேக்ல பெருசாக ஒன்றும் கிடையாது, வெடிகுண்டு மட்டும்தான் இருக்குன்னு கடுப்புல சொல்லியிருக்காரு. இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அதிகாரிகள் விமான நிலையத்தில் உள்ள வெடிகுண்டு சோதனை குழு சிறப்பு பிரிவு அதிகாரியிடம் இந்த சம்பவத்தை கூறியுள்ளார்கள். இப்போ அந்த பயணியின் விமான பயணம் தடுத்து நிறுத்தப்பட்டு கொச்சின் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அடுத்த தகவல், குவைத்தின் ஜெலிப்ஷேக் பகுதியில் உள்ள அபார்ட்மெண்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி ஒரு தொழிலாளி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு தீயை அணைத்த போதிலும் தொழிலாளி ஒருவரை காப்பாற்ற முடியவில்லை. இந்த தீ விபத்து தொடர்பாக இப்போ விசாரணை நடைபெற்று வருகிறது. அடுத்த தகவல், நேற்று நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது குவைத்தில் இனிமேல் டிரைவிங் லைசன்ஸ் 5 வருடங்கள் வரை வழங்கப்படும் என்று. அந்த வீடியோவுக்கு கீழே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து டவுட் கேட்டிருந்தாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ டிரைவிங் லைசன்ஸ் கார்டு வடிவில் கிடைக்குமான்னு கேட்டிருந்தாரு. அதாவது டிரைவிங் லைசன்ஸ் கார்டு வடிவில் கிடைக்கும், அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்டிங் விசா, வீட்டு தொழிலாளர் விசாவில் உள்ள ஹவுஸ் டிரைவர்களுக்கு மட்டும்தான் கார்டு டைப்பில் டிரைவிங் லைசன்ஸ் கிடைக்கும். ஷூன் விசாவில் உள்ளவர்களுக்கு கார்டு டைப்பில் டிரைவிங் லைசன்ஸ் கிடைக்காது. ஒன்லி kuwait ஆப்பில் மட்டும்தான் காண்பிக்க வேண்டும். அதுபோல் ட்ரக் டிரைவர்கள், அதாவது குவைத்திலிருந்து தரை வழியாக பார்டர் கிராஸ் பண்ணி சவுதி அரேபியா, ஈராக் செல்லும் ஹெவி டிரைவர்களுக்கு கார் டைப்பில் டிரைவிங் லைசன்ஸ் கிடைக்கும். அடுத்த தகவல், குவைத்தில் 2 இந்தியர்கள் மாரடைப்பால் மரணித்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அறப்பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி கேரளா மாநிலம் திருச்சூர் மாவட்டம் எர்ணாகுளம் அடுத்து கதலிக்காட்டு என்ற பகுதியை சேர்ந்த மணிஷ் என்ற 27 வயது இளைஞர் மற்றும் கொல்லம் மாவட்டம் மருதம்படி பகுதியை சேர்ந்த மனோஜ் வயது 44 இருவரும் மாரடைப்பால் மரணமடைந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதில் மனோஜ் என்பவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் குழந்தைகள் உள்ளார்கள். மணிஷ் என்பவருக்கு திருமணம் ஆகவில்லை. மரணம் என்பது நம் அனைவருக்கும் நிச்சயிக்கப்பட்ட ஒன்று தாங்க. மரணத்தை வென்றவன் யாரும் கிடையாது. என்ன ஒன்று, நம்ம நாட்டில் நம்ம குடும்பத்தோடு இருக்கும்போது மரணம் ஏற்பட்டால் அது வேற விஷயம். ஆனால் வெளிநாட்டில் ஏற்படும் மரணம் என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 11,300 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 27 kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 14,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 49 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 16,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 44 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 14,800 ரூபாய்க்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 28 kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 8,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 27 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 85 kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 38 kuwait தினாருக்கு ஏர் அரபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 276 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 953 ரூபாய் 47 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 219 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 27 தினார் 711 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.